ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். உங்கள் வீட்டில் இருக்க மணி பிளான்ட் செடியை இந்த திசையில் மட்டும் வைக்காதீங்க. அப்படி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வீட்டில் வறுமை தாங்க அதிகரிக்கும். பெரும்பாலோரோட வீடுகளில் பொதுவாக காணப்பட ஒரு செடி தாங்க இந்த மணி பிளான்ட் செடி. இதை நிறைய பேர் இந்த செடியை அழகுக்காகவும் அதிர்ஷ்டத்துக்காகவும் வளர்க்குறாங்க. மணி பிளான்ட் செடியை வீட்டில் மட்டும் இல்லாமல் அலுவலகத்துலேயும் வளர்க்கலாங்க. முக்கியமாக மணி பிளான்ட் செடிக்கு அதிக பராமரிப்புகள்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதை பூந்தொட்டியில் அல்லது கண்ணாடி பாட்டில் என எதில் வேணாலும் நீங்கள் வளர்க்கலாங்க. வீட்டோட செடிகளை வளர்ப்பது வீட்டோட செல்வ செழிப்பை பராமரிக்க உதவுங்க. பலர் தங்களோட வீடுகளில் பண பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காகவே செடிகளை வளர்த்து வராங்க. அதுவும் மணி பிளான்ட்டை வீட்டில் வளர்த்தாங்க அப்படின்னா அது செல்வ செழிப்பிற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்பப்படுதுங்க. ஆனால் வீட்டில் மணி பிளான்ட்டை வளர்ப்பதாக இருந்தால் ஒரு சில விஷயங்களை தவறாமல் பின்பற்றணுங்க. மணி பிளான்ட் தரையை தொடக்கூடாது. மணி பிளான்ட் வேகமாக வளரக்கூடிய ஒரு கொடி. இந்த கொடிகளை தரையில் படாதவாறு பார்த்துக்கணுங்க. மணி பிளான்ட் செடியின் கொடிகள் மேல் நோக்கி படர கயிற்றினை கட்ட வேண்டுங்க. கொடிகள் வளர்ச்சி மற்றும் செழிப்பின் அடையாளமாகுங்க. மணி பிளான்ட் லக்ஷ்மி தேவியின் வடிவமாக நம்பப்படுதுங்க. எனவே தான் இந்த கொடி தரையில் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. வீட்டில் வளர்க்கும் மணி பிளான்ட் செடி காய்கிறது என்றால் அது துர்தஷ்டத்திற்கு அடையாளங்க. இது அந்த வீட்டில் நிதி நிலைமையை பாதிக்கும். மணி பிளான்ட் காயக்கூடாதெனில் தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஒருவேளை நீங்கள் வச்சிருக்க அந்த மணி பிளான்ட்டோட இலைகள் காய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா காய்ந்த இலைகளை நீக்கிவிட வேண்டும் வேண்டுங்க. வெளியே வைத்து வளர்க்கக்கூடாது. மணி பிளான்ட் செடியை எப்பொழுதும் வீட்டிற்குள் தான் வளர்க்க வேண்டும். இந்த செடிக்கு அதிக சூரிய ஒளி தேவைப்படாது. அதனால் இதை நீங்கள் வீட்டிற்குள்ளேயே வச்சு வளர்க்கலாங்க. மணி பிளான்ட் செடியை வீட்டிற்கு வெளியே வளர்ப்பது நல்ல நல்லதல்லங்க. இல்லாவிட்டால் வெளிப்புற காலநிலைகள் எளிதில் செடியானது காய்ந்துவிடும் மற்றும் வளராமலும் இருக்குங்க. மேலும் வீட்டில் உள்ள மணி பிளான்ட் வளராமல் அப்படியே இருப்பதும் நல்லதல்லங்க. இதனால வீட்டில் பணப்பிரச்சனைகள் வர தொடங்குங்க. மணி பிளான்ட்டை எப்பொழுதும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது சுக்கிர பகவானை கோபப்படுத்துங்க. சுக்கிரனின் செழிப்பு மற்றும் நல்வாழ்வின் அடையாளங்க. அதனால் மணி பிளான்ட்டை மற்றவர்களுக்கு நீங்கள் பரிசாக மட்டும் கொடுத்துறாதீங்கங்க. மணி பிளான்ட்டை வீட்டில் வளர்ப்பதாக இருந்தால் அதை சரியான திசையில் வைத்து வளர்க்கணும். எக்காரம் கொண்டும் மணி பிளான்ட் செடியை வடகிழக்கு திசையில் வச்சு வளர்க்காதீங்க. இந்த திசையில் மணி பிளான்ட்டை வச்சிங்க அப்படின்னா அது நிதி இழப்பிற்கு வழிவகுக்குங்க. இது தவிர வீட்டில் எதிர்மறை ஆற்றலும் அதிகரிக்குங்க. மணி பிளான்ட்டை வீட்டில் வைக்க சிறந்த திசை என்றால் அது தென்கிழக்கு திசை தாங்க. இந்த திசையில் விநாயகர் குடியிருப்பாங்க. மேலும் இந்த திசை நல்வாழ்வு மற்றும் செழிப்பை குறிக்குதுங்க. அதனால் தென்கிழக்கு திசையில் மணி பிளான்ட்டை வளர்த்தீங்க அப்படின்னா வீடு செல்வ செழிப்போடு இருக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.